யோ வேலுச்சாமி, உன்கிட்ட என்னையா சொன்ன? நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
நான் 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 என்ன பண்ண மலரு? நான் எதுவுமே பண்ணலையே.
எல்லா விஷயமும் நம்மள வச்சுதான் பேசுறா. ஆனா ஏதோ ஒரு ஃபோன் பண்ணும்போது மட்டும் நம்மள கவனமா வெளியே போக சொல்லிடுறாளே. இதுவும் அந்த வேலுச்சாமியோட போனா தான் இருக்குமோ?
பொன்னி எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, அவ எலெக்ஷன்ல நிக்க கூடாது, தடுத்து நிறுத்துன்னு சொன்னனா இல்லையா? ஏயா தடுத்து நிறுத்தல?
இந்த இந்த ஐயோ மலரு, நீ சொன்ன உடனே அதுக்கான வேலையெல்லாம் பண்ணிட்டேன் மலரு. பொன்னி நிற்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல மலரு.
என்ன அப்பனும் பொண்ணும் சேர்ந்து மறுபடியும் டிராமா பண்றீங்களா?
ஐயோ மலரு, கடவுள் சத்தியமா நான் அப்படியெல்லாம் நினைக்கல மலரு. உன் மனசு வருத்தப்படுற மாதிரி பொன்னி நடக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். நீ சொன்ன அடுத்த நிமிஷமே எலெக்ஷனில் நிற்க விடாமல் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன்.
எல்லா ஏற்பாடையும் பண்ண ஆளா நீ? அப்புறம் எப்படி அவ நாமினேஷன் தாக்கல் பண்ணா? அதுக்கப்புறம் எப்படி ஜெயிச்சா? உன்ன.
என் குடும்பத்தை அழிச்சவ அந்த பொன்னி. அந்த பொன்னிய அழிக்கணுங்கிறதுக்காக உன் கூட கூட்டு சேர்ந்தா உன் பணத்திமிர்ல என்னைய கை நீட்டி அறையிறியா? இனி நீ தொலைஞ்ச. இனி எனக்கு பொன்னி மட்டும் இல்ல, நீயும் என் எதிரிதான்.